அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to rabiyaseen YouTube channel. இன்றைக்கி என்ன விளாக் பார்க்க போகிறோன்னா, ரொம்ப சிம்பிளான ஃபுட்டு தான். இன்றைக்கி வந்து சன்டே அதுவும் வீடெலாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஒரு மந்த்லி ஒன் டைம் க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நம்ம வந்து வீடு வந்து வீடாக இருக்கும். ஏன்னா குட்டீஸ்லாம் இருக்கும்போது தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இல்லாட்டி நம்ம வந்து நம்மளே செய்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு சிக்கனை வந்து நல்லா ஊற வச்சிடணும். அதுக்கு வந்து நான் சிக்கன் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் தயிர் 2 ஸ்பூன், உப்பு, மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், காரத்துக்கு தகுந்த மாதிரி தான், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1/2 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். அதை நான் பெப்பர் கொஞ்சம் கூட போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. அதுக்கப்புறம் கேசரி பவுடர், அது கொஞ்சம் கலருக்கு அது கொஞ்சம் போட்டுடலாம். தயிர் சேர்த்துருக்கோம். லெமன் வந்து ஆப்ஷன் தான், இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வேணாம். இது நல்லா 1 ஹவர் நல்லா மேக்ஸிமம் ஊறணும். அதுக்கு மேலேயும் கூட ஊறலாம். 1 ஹவர் 1.5 ஹவர் ஊறினா போதும். நம்ம சிக்கன் கழுவுனதுக்கு அப்புறம் வந்து நம்ம அந்த சிக்கன் 65க்கு ஊற வச்சுட்டு அடுத்த வேலையை பார்த்தா பெட்டராக இருக்கும். நான் இந்த மாதிரி தான் சூஸ் பண்ணியிருந்தேன். என்னோடய பையன் வந்து ட்ராயிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு வந்து லீவ் நாளில் வந்து படிக்கிறது, ஹோம் ஒர்க்கு அதெல்லாம் அதுக்கப்புறம் தான். ஃபஸ்ட்டு ட்ராயிங் பார்க்குறது, ட்ராயிங் பண்ணுறது தான், அதில் தான் கொஞ்சம் மெயினாக இருப்பாங்க. படிக்கிறது, எழுதுறது அதெல்லாம் இந்த சண்டே நைட்டு மட்டும்தான். எவ்வளோ கூப்பிட்டாலும் வரமாட்டா போல். சரி, ட்ராயிங் ஏதோ நம்மளுக்கு வீடு கொஞ்சம் அமைதியாக நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் சரி வேலை பார்க்குற நேரத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுறது. அவனுக்கு பிடிச்ச மாதிரி யூடியூப்பை பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பான். இப்போ வந்து நான் சிக்கன் பிரியாணி செய்ய போகிறேன். ஒரு பெரிய பேன் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வாசனைக்கு தகுந்த மாதிரி பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம் 2-3 எடுத்துக்கலாம். அது சின்ன சின்ன பீஸாக நறுக்கி அதையும் அந்த எண்ணெய், நெய் இதெல்லாம் சேர்த்து அதை கூட நல்லா வறுபட்டுக்கலாம். ஆல்ரெடி நான் தால்ச்சா வந்து பருப்பு, காய்கறி எல்லாமே போட்டு வேக வச்சுட்டேன். அது இறக்குற பதம் வந்துடுச்சு. இப்போ தால்ச்சா வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து வெங்காயமும் நல்லா கோல்டன் கலருக்கு வந்துருச்சு. இந்த பதத்தில் தான் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டே சேர்க்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லா வேறு லெவலில் இருக்கும். இது கூட நம்ம வந்து ஒரு பிடி அளவு மல்லிக்கீரை சேர்த்துக்கலாம், புதினாவும் சேர்த்துக்கலாம். அதிகமாக மல்லிக்கீரை கூட சேர்க்கலாம், நம்மளுக்கு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த மல்லிக்கீரை புதினாவை அரைச்சி கூட சேர்க்கலாம், அதுவும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். தக்காளி அதையும் சேர்த்து நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம வறுபட்டுக்கலாம். எப்போதுமே தக்காளி நல்லா மசியணும். மசிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த இது சேர்க்கலாம், அடுத்த பொருள் சேர்க்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பும் சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா மசியும். இது கூட நம்ம வந்து மசாலாவையும் சேர்த்துக்கலாம். மஞ்சள், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், பிரியாணி மசாலா அது ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வேறு நான் எந்த மசாலாவையும் சேர்க்கலை. மிளகாத்தூள், மஞ்சள் தூள், பிரியாணி மசாலா அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து நான் சிக்கனை போட்டேன். சிக்கனை போட்டு தண்ணியும் நான் அளந்து அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணியும் அளந்து அதை கூட ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நான் அரிசியும் சேர்த்து உப்பையும் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். அது ஒரு பக்கம் வேகட்டும். நம்ம வேலை பார்க்குறதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு கொஞ்சம் ஃபுட்டு, அதாவது ஏதாவது ஒரு ஜூஸு இல்லாட்டி ஸ்நாக்ஸு நம்ம சாப்பிட்டுக்கணும். அப்போ தான் நம்ம கொஞ்சம் தெம்பாக வேலை பார்க்கலாம். சாத்துக்குடி ஜூஸ் வந்து ரொம்ப நாளாச்சு நான் சாத்துக்குடி ஜூஸ் குடித்து. அதனால் நான் வந்து மிக்சியில் போட்டு அதோட தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிட்டு வெறும் அந்த சொலையை மட்டும் போட்டு கொஞ்சமாக சுகர், எனக்கு சுகர் ரொம்ப பிடிக்கும், ஸ்வீட்னால் ரொம்ப சாப்பிடுவேன். அதனால் நான் சுகர் கொஞ்சம் சேர்த்து நான் வந்து மிக்சியில் அடித்து அதை நான் ஜூஸாக குடிக்க போகிறேன். நானும் என்னோடய பொண்ணு. கொஞ்சம் இந்த மாதிரி ஜூஸ் குடிக்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு ஹெல்த்தாகவும் இருக்கும், நம்ம வேலையும் பார்க்கலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நான் மென்று சாப்பிட்றத விட நம்ம ஜூஸ் குடிக்கலாம். நான் வந்து ஜூஸ் தான் கொஞ்சம் சூஸ் பண்ணுவேன். மென்று சாப்பிட்றதுக்கு ரொம்ப சோம்பேறி, அலுப்புப்படுவேன். அதனால் இந்த மாதிரி ஜூஸ் அடித்து ஒரு கப்பில் அடித்து விட்டுறது. நீங்களும் வேலை வேலைன்னு இல்லாமல் வேலை பார்க்குற நேரத்தில் ஏதாவது ஒரு சாப்பிட்டுக்கிட்டு ஸ்நாக்ஸோ ஒரு ஜூஸோ ஒரு காஃபியோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு நீங்களும் வேலை பாருங்கள். அதுதான் நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. நம்ம எவ்வளோ தான் வேலை பார்த்தாலும் நம்மளுக்கு ரொம்ப டயர்டாகிடும். அதனால் நம்ம ஏதாவது ஒரு ஃப்ரெஷ் ஜூஸாகவோ ஸ்நாக்ஸாவோ எது வேணால் நம்மளுக்கு எது இருக்கோ அதை சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நான் சிக்கனும் நல்லா ஊறிடுச்சு. சிக்கனையும் எண்ணெய் ஊற்றி நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டேன். சிக்கன் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஊற வைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக வெந்துடும், அவ்வளோ சாஃப்டாகவும் இருக்கும். நிறையா ஆயில் ஊற்றி வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ரொம்ப அதுக்குன்னு ரொம்ப கம்மியாகவும் வேணாம், கொஞ்சமாக ஊற்றி ஒரு சிக்கன் வேகிற அளவு, ரொம்ப முழுகாமல் கொஞ்சம் வேகிற அளவு ஊற்றினா போதும். அதிலே சிக்கன் வெந்துடும். சிம்மில் வச்சு வேக வைக்கணும். ஃபுல்லாக சிக்கனாக வெந்துடுச்சு. சிக்கனாக ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகிடுச்சு. பிரியாணி ரெடி பண்ணிடுச்சு. எவ்வளோ உதிரி உதிரியாக பிரியாணி இருக்குது. என் பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. காரம் மட்டும் நான் கம்மியாக சேர்த்துப்பேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் காரம் ஜாஸ்தி சேர்த்துக்கலாம், அது நம்மளோட விருப்பம்தான். இன்றைக்கி சன்டே சமையல் வந்து இப்படி தான் போச்சு. ரொம்ப சிம்பிளாக சிக்கன் பிரியாணி 65.
தால்ச்சானும் அப்புறம் வந்து ரைத்தா. இப்போ இதோட எங்களுக்கு முடிஞ்சிருச்சு. நாங்கள் வந்து வீட்டை க்ளீன் பண்ணுறது பாதிலே அப்படியே போட்டு
சாப்பிட உட்காந்துட்டோம். சாப்பிட்டு பார்க்கலான்னு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.